மாண்புமிகு உறுப்பினர் உதயசூரியன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஈரோட்டு பகலவன் தந்தை பெரியார் அவர்களையும் வணங்கி, காஞ்சி தலைவன் கடமை கண்ணியம் கட்டுப்பாடை உருவாக்கி தந்து கழகத்தோழருக்கு மட்டுமல்லாமல் காவல்துறைக்கும் இந்த கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இருக்கின்ற நல்ல சொற்களோடு உருவாக்கி தந்த அண்ணாவுக்கு புகழ் வணக்கத்தை சொல்லி, போலீசாருடைய நலனை கருதி, அவருடைய குடும்ப சூழ்நிலையை கருதி போலீஸுக்கென்று கமிஷன் போட்ட கோபாலசாமி ஐயங்கார், சபாநாயகம், பூர்ணலிங்கம் போன்ற 3 கமிஷன்களை உருவாக்கி தந்த ஐயா கலைஞருக்கு புகழ் வணக்கம். நான்காவது போலீஸ் கமிஷனாக சர் ஏ.டி. பன்னீர்செல்வனுடைய பேரன் எஸ்.டி. செல்வம் அவர்கள் தலைமையிலே நான்காவது கமிஷனை போட்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வணங்கி, காவல்துறையிலும் விளையாட்டுத்துறையில் இருக்கின்ற வீரர்களுக்கு வேலை வாய்ப்புகள் வழங்க வேண்டும் என்று 100 பேருக்கு அந்த வேலை ஆண்டு வழங்குகின்ற போது அதிலே 11 துணை காவலர்களை நியமித்திருந்தாலும் தற்போது உதவி ஆய்வாளர்களை 33 பேரையும் எதிர்காலத்தில் இரண்டாம் நிலை காவலர்களையும் விளையாட்டுத்துறை மேலாண்மை ஆணையத்தின் மூலமாக மனுக்களை வாங்குகின்ற நிகழ்வை உருவாக்கி தந்த மாண்புமிகு துணை முதலமைச்சர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். மாண்புமிகு அவை முன்னவர், நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர், உள்ளாட்சித்துறை அமைச்சர், எங்களுடைய பொறுப்பு அமைச்சர், பொதுப்பணித்துறை அமைச்சர் வேங்கையின் மைந்தன் அண்ணன் MRK உள்ளிட்ட மூத்த அமைச்சர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் மாண்புமிகு அரசு கொறடா நாயகர் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்து, மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 2026ஆம் ஆண்டு வாக்கு கேட்கின்ற போது என் பெயரை சொல்லி தான் நீங்கள் வாக்கு கேட்க வேண்டும். ஆகவே கொடுக்கின்ற மணித்துளிகளில் ஒரு 4 மணித்துளிகள் சேர்த்து தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் பணிவோடு கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே பேரவைத் தலைவர் அவர்களே, 2026ஆம் ஆண்டு தேர்தலின் போது என் பெயரை சொல்லி தான் வாக்கு கேட்க வேண்டும். ஆகவே கொடுக்கின்ற மணித்துளிகளில் சேர்த்து தர வேண்டும் என்று பணிவோடு உங்களை கேட்டு உங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். பேரவைத் தலைவர் அவர்களே, நாட்டின் பாதுகாப்புக்காக, சமுதாயத்தின் பாதுகாப்புக்காகவும்
மிக்க நன்றி.
வணக்கம். சமுதாயத்திலே நல்லொழுக்கம் ஒளிவிட வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்
உங்க பேரை நான் தொகுதியிலே பேச வேண்டிய இருக்கனால இங்க குறைய நீங்க பேசிட்டா போதும். 10 8 ஆக்கிருங்க டைம்.
காவல்துறையிலுடைய இப்போது காவல்துறையில் திராவிட மாடல் ஆட்சியில் பணிபுரிகின்ற தலைவர் முதல் கொண்டு கடைசி வரை கான்ஸ்டபிள் வரை புலனாய்வுத் துறையிலும் சட்ட ஒழுங்கிலும் சிறப்பாக இருப்பதற்கு சில எடுத்துக்காட்டுகளை வைப்பதற்கு முன்பாக இந்த போலீஸ் கமிஷனை 1962ஆம் ஆண்டு எங்கள் ஐயா கலைஞர் அவர்கள் எதிர்க்கட்சி வரிசையில் இருந்தபோது என்னுடைய பெயரிலே ஒரு நாடகம், உதயசூரியன் என்ற பெயரில் ஒரு நாடகம் போட்டு அதுக்கு தடை செய்யப்பட்டது. அதிலே காவல்துறையினுடைய நலனை கருதி அதிலே ஒரு பாடல் வரும். அந்த பாடலை உங்கள் அனுமதியோடு இதே இடத்தில் மாண்புமிகு ஐயா கலைஞர் அவர்கள் நம்முடைய 69ஆம் ஆண்டு, அதே போல 96, 89ஆம் ஆண்டுகளில் அந்த பாடலை இங்கே பாடி காட்ட நிகழ்வுகள் உண்டு. ஆறாரோ ஆறிரோ ஆனழகா கண் வளராய், 5-10 சம்பளத்தில் மிஞ்சுவதில் வளர வந்த அஞ்சுகுமே கண் வளராய், துப்பாக்கி எடுத்துக்கிட்டு போகின்ற ஒப்பனிடம் படம்பாக்கி கேட்டுக்கிட்டு வழிமறிக்கும் கடன்காரன் வருகின்ற காட்சியெல்லாம் காணாமல் கண் வளராய், நாடாளும் மந்திரிகள் நலியாமல் வாழ்வதற்கு ஓடாக தேய்கின்ற அப்பாவின் புத்திரனே, குருவி கூடான கூட்டுக்குள்ளே கோழுகின்ற குளவிளக்கே, கொசுக்கடிக்கு அஞ்சாமல் கோழமலர் தன் கண்வளராய், துப்பாக்கி எடுத்துக்கிட்டு போகின்ற ஒப்பனுக்கு புத்திரனாய் வந்துதித்த தரித்திரமே கண்வளராய், காக்கி உடை போட்டுக்கிட்டு சிவப்பு தொப்பி மாட்டிக்கிட்டு நாட்டை காக்கும் வீரனுக்கு உன்னை போல நாலு வந்து பிறந்து விட்டால் காவி உடை வேண்டுமடா, கமண்டலமும் தேவையடா, கண்மணியே கண்வளராய் என்று சொன்னதனுடைய அடிப்படையில் தான் 3 கமிஷனை காவல்துறைக்கு உருவாக்கி காட்டிய நிகழ்வு ஐயா கலைஞர் அவர்களுக்கு உண்டு. ஆகவே இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் போலீஸ் இலாக்காவிற்கு பல்வேறு சிறப்பு பயிற்சிகளையும் புலனாய்வுத்துறையிலே முடுக்கிவிடுகின்ற பல்வேறு நிகழ்வுகளையும் உருவாக்கி காட்டிய நிகழ்வு உண்டு. அதற்கு ஒன்று ரெண்டு சான்றுகளை நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். ஒரு 33 நாட்களுக்கு முன்பு செயின் பறிப்பு கூட்டம் ஒன்று தமிழகத்தில் பல்வால் மாவட்டத்திலிருந்தும் மேவாட் மாவட்டத்திலிருந்தும் ராஜஸ்தான், ஹரியானா போன்ற பகுதியிலிருந்து அங்கிருந்து கொள்ளையர்கள் தமிழ்நாட்டுக்கு ஊடுருவி விமானம் மூலமாகவும் ரயில்கள் மூலமாகவும் இங்கே வருகை தந்து காலையில் 6 மணி 6:30 மணியில் கால்நடை பயிற்சியின் போதும் கடைகளுக்கு போகின்ற போதும் கொள்ளையடிக்கின்ற நிகழ்விலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளுகின்ற நிகழ்வு.